ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் ஏரியாவில் நாங்கள் லோ பட்ஜெட்டில் வீடு இருந்தால் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணலில் கட்டப்பட்ட ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப நியர்பையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செங்கல் மற்றும் மணலில் தாங்க இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. நானூற்றி ஐம்பத்தஞ்சு லே ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, ஒரு சென்ட் ஒன்று ஒன்று புள்ளி சைபர் நாலுங்கிற சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு போர்ஷன் ஒன் பிஹெச்கேங்க, வித் டைல்ஸ் அட்டாச்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இபி கனெக்ஷன் இருக்குங்க. டெய்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்க. அந்த ப்ரொவிஷன் டேப்பும் ட்ரிங்கிங் வாட்டர் டேப்பும் நமக்கு ப்ரொவிஷன் இருக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் அப்ரூவ்டு இருக்குங்க. அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டே டேங்க் வந்து வச்சுருக்கிறாங்க. மோட்டர்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு விட்ற மாதிரி இருந்ததுன்னா கீழே ஒரு ஆறாயிரம், மேலே ஒரு ஆறாயிரம்னு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு ஆப்டாக விடலாங்க. மொத்த பில்டப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை சும்மா நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு நம்ம கட்டியிருக்கிறாங்க. பதினாலுக்கு முப்பத்தி ரெண்டரைங்கிற டைமென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஆனால் பிளான் பண்ணி சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. இந்த வழித்தடம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு வழித்தடம் நாற்பது ரோடுங்க. உள்ள கட் ரோடு உள்ளே வர வழித்தடம் வந்து பதினெட்டு அடி ரோடுங்க. இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வீடு அமைஞ்சது பிரம்மாண்டமாக சூப்பராக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக பார்க்குறவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப ரொம்ப ஆப்ட்டுங்க. கீழே ஒரு ஒன் பிஹெச்கே, மேலே ஒரு ஒன் பிஹெச்கேங்க. இந்த வீடு பழைய வீடு தாங்க. ஆனால் இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வீடு நல்லா பார்க்குறக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாத மாதிரி இருக்குங்க. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்பும் இருக்குதுங்க, மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனும் ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கேங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. மோட்டர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. நமக்கு இபி கனெக்ஷன் ரெண்டு லைன் இருக்குங்க. கீழே வீட்டு ஒன்று இருக்குதுங்க, மேல் வீடு ரெண்டு லைனும் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. இபி லைனு கீழ் போர்ஷனும் மேல் போர்ஷனும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. நம்ம மேல் போர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உள்ளே போய் நம்ம காட்டியிருப்போம், செக் பண்ணி பார்த்துக்குங்க.
அண்டர் வாட்டர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி இருக்குதுங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வீடு எப்பயும் நல்ல நிலமையில சூப்பராக இருக்குங்க. ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர்லேயே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது பிரம்மாண்டங்க. ஏன்னு கேட்டால் நம்ம மேலே போகிறதுக்கு இந்த இந்த ஸ்டெப் யூஸ் பண்ணி நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரோட்டுக்கு மிக அருகிலுங்க இந்த வீடு. ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக ஒரு மூணு வீடு தள்ளி இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா சின்ன ஒரு அஞ்சுக்கு அஞ்சுங்கிற சைஸில் சிட் அவுட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பத்துக்கு பதினாலுங்கிற சைஸில் நமக்கு ஒரு ஹால் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி தாங்க கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒரு சின்ன ரேக்லாம் ப்ரொவைட் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பூஜா செட்டப்பும் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சின்ன டைல்ஸு, வாட்டர் டேப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது பிரம்மாண்டங்க. பெட்ரூம்ங்க. பெட்ரூம்லேயே அட்டாச் டாய்லெட்டும் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அந்த பெட்ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் கொடுத்துருக்குறாங்க. இதில் செல்ஃப்ஸு எல்லாம் பிளான் பண்ணி கொடுத்துறதுக்கு பிரம்மாண்டமாக கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குங்க. இது மணலில் கட்டப்பட்ட பில்டிங் தாங்க. அதனால் நம்ம எந்த ஒரு குறையும் நம்ம கண்டுபிடிக்க முடியாதுங்க. நல்லா இருக்குங்க. இப்பயும் நல்ல நிலைமையில் இருக்குங்க. பழைய வீடுன்னு சொல்லவே முடிய மாட்டே முடியாதுங்க. ஒரு மூணுக்கு ஆறுங்கிற சைஸில் நமக்கு வந்து ஒரு பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மேலே பார்க்குற இதே செட்டப் தாங்க கீழ் வீடும். ரெண்டுமே சேம் லைக் that ஒரே மாதிரி தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நமக்கு டேங்க் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகிய டூ போர்ஷன் ஒன் பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க.
இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இது வாடகை பர்பஸுக்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சொந்த பயன்பாட்டுக்கு ரொம்ப ஆப்டான ஒரு வீடுங்க. இந்த வீடு ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க அந்த வீடு இருக்குது. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீட்டை உங்கள் இந்த வீடியோவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு வேளை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடு ஒரு வேளை தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போகிற வீடியோ உங்களுக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும்.